எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எனக்கு போட்டியாக ஒரு நடிகர் உருவானார். முதல்ல ஒரு போட்டியாளராக இருந்தார். போக போக அதுவே ஒரு சீரியஸான போட்டியாளராக மாறினார்.
மகிழ்ச்சி.
அவர் மேலே, அவர் வெற்றி மேலே உள்ள பயத்தில் நானும் வளர ஆரம்பித்தேன். நான் போன இடத்துக்கெல்லாம் அவரும் வந்து நின்னாரு. நான் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு காரணமாக இருந்தார். அவரை தாண்டணுங்கிற முயற்சியில் நானும் போட்டி போட்டுக்கிட்டே இருந்தேன்.